Bakthi Oli நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய ஒரு பதிவு, வீட்டில் நம்ம நிறைய ஹோமங்கள் பண்றோம், கோவில்கள் எல்லாம் நிறைய ஹோமங்கள்லாம் பண்றோம். ஆனா இந்த ஹோமங்கள்லாம் பண்ணும் பொழுது நம்ம என்னென்னலாம் நம்ம அந்த தீயிலிட்டு நம்ம அந்த ஹோமங்கள்லாம் பண்ண என்னென்னலாம் ஆகூதி பண்றோம் அப்படிங்கிறது மிக முக்கியமானது. வீட்டுக்கு ஒரு கிரகப்பிரவேசம் பண்றோம், வீட்டில் ஒரு சுதர்சன ஹோமம் பண்றோம், வீட்டில் ஒரு மிருத்யுஞ்சய ஹோமம் பண்றோம், வீட்டில் நிறைய பூஜைகள்லாம் நம்ம பண்றோம், நிறைய சிவாச்சாரியரை அழைத்து பண்றோம், வைதிகால அழைத்து நம்ம நிறைய ஹோமங்கள்லாம் நிறைய பண்றோம், சங்கல்பம் பண்றாங்க, ஹோமங்கள்லாம் நல்லா சிறப்பா பண்ணி தராங்க. சரி, ரைட்டு. என்னென்ன மாதிரியான ஹோமங்கள், என்னென்ன மாதிரியான விஷயத்துக்கு என்னென்ன மாதிரியான சமித்து வகைகள் நம்ம போடுறோம். சில பேர் என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, அதாவது இது வந்து தவறு கிடையாது, இருந்தாலுமே சில விஷயங்களை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். அதாவது சிராக்குச்சியை எடுத்து நிறைய யூஸ் பண்ணுவாங்க. கொஞ்சம் நல்லா நல்லா அடுப்புல நின்று அந்த ஹோமத்துல நின்று எரியணும், குண்டத்துல நின்று எரியணும் அப்படின்னு சொல்லி சிராக்குச்சி போடும். சிராக்குச்சி மட்டுமே ஃபுல்லா போட்டு ஹோமம் பண்ணக்கூடாது. சமித்து குச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய சில விஷயங்கள் இருக்கு, நவசமித்து இருக்கு, நிறைய விஷயங்கள் அதுல இருக்கு. சரி, இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, இப்ப நான் ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுத போறேன், ஒரு நீட் எக்ஸாம் எழுத போறேன், எனக்கு நிறைய நல்ல விஷயங்கள் எனக்கு நடக்கணும், நீட் எக்ஸாம் எழுத போறேன், எனக்கு நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணி எனக்கு நிறைய விஷயங்கள் எனக்கு எல்லாம் நல்ல விதமா எனக்கு நடக்கணும் அப்படின்னு சொன்னா, உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் நல்ல நொச்சு குச்சியில ஹோமம் பண்ண வேண்டும். நொச்சு குச்சி இருக்கு பாத்தீங்களா, காரிய தடை விலகும். நீங்க நீட் எக்ஸாம் எழுதினாலும் சரி, ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதினாலும் சரி, கவர்மெண்ட் வேலையை எதிர்பார்த்திருக்கிறவங்களுக்கும் சரி, நொச்சி குச்சி. நான் இன்னைக்கு இவ்வளவு குச்சி வச்சுட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 600-700 குச்சி வச்சுட்டு இருக்கேன். யாராவது திடீர் கேட்டாங்கன்னா உடனே கொடுத்து அவங்களுக்கு பண்ணிட்டு வர்றதுக்கு. ஏன்னா அந்த குச்சியானது அவ்வளவு விசேஷமானது. சரி, அடுத்ததாக வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நவகிரக ஹோமம் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு குடும்பத்துல அஷ்டம சனி நடக்குது, கண்ட சனி நடக்குது, அதே போல ஏதோ ஒரு விஷயத்துல நமக்கு நவகிரக ஹோமம் அப்படின்னு வீட்டுல பண்ணுவாங்க. அந்த நவகிரக ஹோமம் பண்ணும்போது வன்னி குச்சியினால் ஹோமம் செய்ய வேண்டும். வன்னி குச்சி, வன்னி இலை சொல்றோடைய சனி பகவானுக்கு உகந்தது. அந்த வன்னி குச்சியினால் ஹோமம் செய்ய வேண்டும். செய்தால் விசேஷமானது. அதே போல ஒரு மிருத்யுஞ்சய ஹோமம் பண்ணும்பொழுது வில்வ குச்சி, அது மகாவில்வ குச்சி கிடைச்சது அப்படின்னு சொன்னா ரொம்ப சிறப்பானது. அதுல நம்ம ஹோமம் செய்தாலும் இன்னும் சிறப்பாக இருக்கும். அதே போல நம்ம நிறைய பண்றோம், அத்தி குச்சியில பண்றோம், நாயுருவியில பண்றோம், கருங்காலி கட்டையில பண்றோம், அதே போல புரசங்குச்சியில பண்றோம், ஆலங்குச்சியில பண்றோம். இதெல்லாம் நம்ம செய்யக்கூடிய ஹோம குச்சியோடைய வகைகள். இதுலயே வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா மிருத்யுஞ்சய ஹோமத்துல மிக சிறப்பானது சோமவள்ளி கொடி அப்படின்னு சொல்லுவாங்க, ரொம்ப விசேஷமானது. அடுத்ததாக பலாசு சமித்து.
சந்திர பகவானுக்கு மிகவும் பிடித்தது. இந்த சந்திர பகவான் தான் ஒரு நட்சத்திரத்திலிருந்து இன்னொரு நட்சத்திரத்துக்கு மாறுது. இந்த பலாசு குச்சி கிடைச்சது அப்படின்னு சொன்னா எடுத்து வெட்டி ஓரமா வச்சு வீட்டுல ஹோமம் பண்ணும்போது நம்ம பண்ணணும். நோய் நொடி இல்லாம இருக்கிறதுக்கு, நல்ல சிறப்பா இருக்கிறதுக்கு அதை நம்ம கண்டிப்பா பண்ணணும் அப்படின்னு. பூவரசு, புங்க சமைத்து இதெல்லாம் விசேஷமானது. தேவதாரு, இதை நான் போட்டுட்டு இருக்க மாதிரி இதெல்லாம் தேவதாரு. இதுக்கு அப்படியே காரிய சித்தி வசியம். நீங்க எதுக்காக என்ன விஷயத்துக்காக அந்த ஹோமம் பண்றீங்களோ அந்த வைப்ரேஷன் நமக்கு உடனே நமக்கு தெரியும். நீங்க அந்த ஒரு வீடியோவோ ஒரு போட்டோவோ எடுத்து பாருங்களேன், அந்த இடத்துல நீங்க நினைக்கிற தெய்வம் அந்த இடத்துல இருக்கும். அந்த மாதிரியான விசேஷங்கள் அதுக்கு உண்டு. அதுலயும் மிக விசேஷமானது வந்து பாத்தீங்கன்னா செம்மர சமித்தெல்லாம் இன்னும் விசேஷம். இப்பெல்லாம் அது கிடைக்கிறதான்னு தெரியல, ஆனா செம்மர சமித்தெல்லாம் ரொம்ப விசேஷமா. கொஞ்சம் ஒரு குச்சி கிடைச்சா கூட போதும், சந்தனக்கட்டை ஒரு கட்டை கிடைச்சா கூட, சின்னதா சின்னதா ஒரு சின்ன பீஸ் கிடைச்சா கூட போதும், ஹோமம் பண்ணினா அவ்வளவு விசேஷமானது. இப்போ படிப்புக்காக நம்ம ஹோமம் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன். வித்யா படிப்பு நன்னா வரணும், குழந்தைகள் +2 படிக்கிறாங்க, +2ல நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணணும், காலேஜ் படிக்கிறாங்க, நல்ல மார்க்ஸ் எல்லாம் நிறைய நல்ல விஷயத்துல எடுக்கணும், நல்ல ஒரு விதமா வரணும் அப்படின்னு சொன்னா அடுத்ததாக என்ன பண்ணணும்னு சொன்னா வல்லார கொடி இருக்கு பாத்தீங்கன்னா, வல்லார கொடியில அதை காய வச்சு அந்த கொடியில நம்ம ஹோமம், அவங்க பேரு நட்சத்திரம் சொல்லி சொல்லி அந்த கொடியினால ஹோமம் பண்ணினால் அவங்க ஞான விருத்தி. படிக்காதவன் கூட நல்லா அவனுக்கு அந்த படிப்பு மறதி, அந்த பயம், அந்த நடுக்கம் இருக்கிறவனுக்கு கூட ஏன் இந்த வல்லாரக்கீரையெல்லாம் சாப்பிடுறாங்கன்னு சொல்றோம் இல்லையா, அந்த கொடி வந்து பாத்தீங்கன்னா ஹோமத்துக்கு அவ்வளவு விசேஷமானது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒவ்வொரு சமித்தும் ஒவ்வொரு விறகும் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அவ்வளவு விசேஷமானது. அம்பாளுடைய பூரண கடாட்சம் உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, பெண் தெய்வத்துடைய பூரண கடாட்சம், பெண் தெய்வம் எனக்கு குலதெய்வம் சொன்னா மாமர சமித்தனால கண்டிப்பா நீங்க ஹோமம் பண்ணணுங்க. மாயலை இல்லாம எந்த பூஜையுமே கிடையாது. உங்களுக்கு தெரியாது இல்ல, மாயலை இல்லாம ஏதாவது ஒரு பூஜை இருக்கா? மாயலை இல்லாம ஏதாவது ஒரு கலசம் வைக்க முடியுமா? மாமரத்துல இருக்கக்கூடிய அந்த சிரா குச்சி இருக்கு பாத்தீங்களா, அவ்வளவு விசேஷம். உங்களுக்கு வர வேண்டிய பணமா இருக்கட்டும், உங்களுக்கு கஷ்டங்கள் நீங்கி அவ்வளவு நன்னா இருக்கும். ஆனா இதெல்லாம் நம்ம எடுத்து நம்ம பண்றோமா? இதெல்லாம் இவ்வளவு விஷயங்கள் நம்ம சேர்ந்து நம்ம பண்றோமா? கிடையாது. ஒரு ஹோமத்துக்கு கூப்பிடுறோம், அவங்க ஹோமத்துக்கு வராங்க, அவங்க என்ன சமைத்து வாங்கிட்டு வராங்க, என்ன ஏதுன்னா நமக்கு தெரியாது. அவங்க வாங்கிட்டு வராங்க, நம்ம உட்காந்து ஹோமம் பண்றோம், அவங்க கையில கொடுக்கறத நம்ம வாங்கி அதுல கொடுத்ததை நம்ம ஆகுதி பண்றோம், கொடுத்துட்டு நம்ம வந்துடுறோம். முடிஞ்சுதா? அப்போ நம்ம சொல்லணும், எனக்கு நான் இப்ப வந்து ஒரு குடும்பத்துல ஒரு இடத்துல இப்ப நான் ஹோமத்துக்கு போறேன்னா உங்களுக்கு என்ன பிரச்சனை, அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம், என்ன விஷயம் அப்படின்னு கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு என்னென்னலாம் கொடுத்து செய்யணும். இப்போ நாளைக்கு நான் ஒரு ஹோமத்துக்கு போறேன், வெண்கடுகு, நாய்க்கடுகு, நாயுருவி வேர், நுச்சுக்குச்சி, அந்த குடும்பத்துக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத தேவை அறிந்து எடுத்துன்னு கொண்டு போய் செய்யணும். தேவை அறிந்து சும்மா நாலு குச்சி போட்டு ஹோமம் பண்ணிட்டு வர்றதுக்கு பேர் ஹோமம் கிடையாது. நீங்க செய்யறதுக்கு அவங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கணும், அவங்க கூப்பிட்டு சொல்லணும், சாமி நீங்க பண்ணினீங்க, அடுத்தது நாங்க இன்னைக்கு நன்னா இருக்கோம் அப்படிங்கிற அந்த வார்த்தையை அவங்க சொல்லணும்.
சும்மா நான் பண்ணிட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரியான பேர் இருக்கக்கூடாது. ஒவ்வொரு ஆகுதியும் அதே மாதிரி இருக்கணும். ஒவ்வொரு மூலமந்திர ஜபமும் அந்த மாதிரி இருக்க வேண்டும். இந்த மாதிரி எல்லாம் இருந்தாதான் அது நமக்கு கை மேல பலனும் கை மேல நல்ல விஷயங்களும் நமக்கு கிடைக்கும். அதே போல எவ்வளவு நீங்க ஹோமங்கள் பண்ணினாலும் மஞ்சள் இல்லாம ஹோமம் பண்ணக்கூடாது. ஒரு திருமண தடை, ஒரு திருமண விஷயம், மஞ்சள், நீட்டு மஞ்சள் சொல்றோம் இல்லையா, நுனி முறியாத மஞ்சள் இல்லாம ஹோமம் பண்ணக்கூடாது. ஒரு மஞ்சளும் ஒரு வெத்தலையும் எடுத்து சேர்த்து வச்சு அவங்க கர்த்தா கிட்ட கொடுத்து ஹோமம் பண்ண சொல்லி சொல்லணும். இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். அப்படி எல்லாம் செய்தால்தான் அந்த ஹோமமானது முழுமையடையும். அந்த ஹோமங்கள்லாம் நல்லா சந்தோஷமா அந்த நீங்க ஒரு ஹோமம் பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா சுவாஹா அப்படின்னு சொல்லி ஹோமம் பண்றீங்க. அப்படி சுவாஹா அப்படின்னு சொல்லும்போது நீங்க அந்த பூஜை எல்லாம் பண்ணுவாங்க, அக்னிகாரியம் பண்ணுவாங்க, அந்த பூஜை எல்லாம் பண்ணுவாங்க. இந்திரன்ல இருந்து அக்னியில இருந்து ஆரம்பிச்சு பூஜை எல்லாம் பண்ணுவாங்க. நீங்க இந்த சுவாஹா சுவாஹா நீங்க அந்த இதுல என்னென்னலாம் நெருப்புல நீங்க போடுறீங்களோ கண்ணுக்கு தெரியாத தேவர்கள்லாம் வாங்கி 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 சாப்பிடுவாங்க. வாங்கி கண்ணுல நீங்க சுவாஹா அப்படி நெய்ய வாங்கி கண்ணுக்கு தெரியாத தேவர் அவங்க திருப்தியா சாப்பிட்டாங்கன்னு எப்படி தெரியுமா தெரியும்? அந்த இடத்துல வெறும் சாம்பல் மட்டும்தான் இருக்கும், வேற எதுவுமே அதுல இருக்காது. அவ்வளோ நெல் பொறியில இருந்து அஷ்டதிரவியங்கள்ல இருந்து பூர்ணாவதி பட்டுல இருந்து பழங்கள்ல இருந்து வில்வ இலையில இருந்து அவ்வளவு நீங்க போட்டு ஹோமம் பண்ணினீங்களா, ஒண்ணு ஜீரணம் ஆயிடுத்துன்னு சொன்னா தேவர்கள் திருப்தியா அந்த குடும்பத்துல வந்து சாப்பிட்டு போயிருக்காங்க, சந்தோஷமா இருக்கு அப்படின்னு அர்த்தம். சில இடத்துல பாத்தீங்கன்னா அப்படியே முழிச்சுட்டு அப்படியே இருக்கும். எரிஞ்சு எரியாமல்லாம் பாத்திருக்கீங்களா? அப்படியே முழிச்சுட்டு இருக்கும். சரியா நெய் ஊத்தி இருக்க மாட்டாங்க. சரி, சில விஷயங்கள்லாம் இருந்திருக்காது. அப்படியே ஒரு, நான் யாரையும் குறை சொல்லல, அப்படியே இருக்கும் அது. சில இடத்துல எல்லாம் முழுமை அடைய வேண்டும். அதுக்காக தான் நான் இத்தனை விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன். உங்க வீட்டுல இனி வரக்கூடிய காலகட்டத்துல நீங்க ஒரு ஹோமம் பண்ணணும்னு சொன்னா எங்க பக்தி ஒளியில எங்க சுவாமி சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு இப்படிதான் நீங்க பண்ணி கொடுக்கணும், எங்க குடும்பத்துல எங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கு, இந்த சமயத்து இதெல்லாம் எங்களுக்கு தேவை, இதை எடுத்துன்னு வந்து எங்களுக்கு கொஞ்சம் பண்ணி கொடுங்க சாமி அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. அவசியம் உங்களுக்கு திருப்தியா நன்னா பண்ணி கொடுப்பாங்க. வாழ்க வளமுடன், வளர்க ஞானத்துடன். சுபம்.